Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நடிகர் Nasser உடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு ஒரு கலைஞர் அப்படின்னா அது உலகநாயகன் கமலஹாசனை சொல்லலாம். கமல் எனும் கலைஞன் அப்படின்னு ஒரு ஒரு பேட்டி, அதுல வந்து நார்க Nasser ட்ட நேர்காணல் பண்ணாங்க. அப்படி நேர்காணல் பண்ணும் பொழுது அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள், அவர் சொன்ன பதில்கள் உங்களுக்காக. அரிதாரமற்ற அரிதான திரைக்கலைஞர்களில் தனித்துவமும் கலை நேர்த்தியும் கொண்டவர் Nasser. நானூறு படங்களை கடந்துவிட்ட Nasser தன்னுடைய திரைப்பயணத்தின் தொடக்கத்திலேயே கமல்ஹாசனின் நம்பிக்கையை பெற்று அவருடைய படங்களில் தொடர்ந்து இடம் பிடித்தவர். கமல்ஹாசன் உடனான தன்னுடைய நட்பு குறித்து ஒரு உரையா உரையாடலின் ஒரு பகுதி. நாயகனுக்கு முன் உங்களுக்கும் கமல்ஹாசனுக்கும் அறிமுகம் எப்போது தொடங்கியது? Nayagan படத்தில் சாருமதியின் கணவராக மும்பை அசிஸ்டன்ட் கமிஷனர் கதாபாத்திரத்துக்கு Maniratnam Raghuvaran ஐ தேர்வு செய்து வைத்திருந்தார் என்றும் கமல் உங்களை பரிந்துரைத்தார் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம், அது உண்மைதானா? Nayagan படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது அந்த காலத்தில் இருந்த எல்லா நடிகர்களும் அதில் ஏதாவது ஒரு கதாபாத்திரம் கிடைத்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தனர். எனக்கும் அப்படித்தான் இருந்தது. நானும் பல முறை முயன்று இனி நமக்கு கிடைக்காது என்று அதிலிருந்து என்னுடைய கவனத்தை திருப்பிக் கொண்டேன். ஏனென்றால் இப்போது இருப்பதை போன்று அப்பொழுதெல்லாம் ஒரு இயக்குனரிடம் புதுமுக நடிகர் நேரடியாக பேசிவிட முடியாது, இணை இயக்குனரைத்தான் அணுக முடியும். Nayagan படத்தின் இணை இயக்குனரான இருந்த கே சுபாஷ் எனக்கு அவ்வப்போது ஊக்கமளித்தார். அப்படித்தான் ஒரு நாள் திடீரென்று சுபாஷிடமிருந்து படப்பிடிக்கு படப்பிடிப்புக்கு வரும்படி ஒரு அழைப்பு வந்தது. நானும் Nayagan எழுதிய சரித்திரத்தில் இடம்பெற்றவர்களில் ஒருவரானேன். கமல்ஹாசனை சந்தித்து பேசி பழகியதெல்லாம் Nayagan படப்பிடிப்பில் இருந்துதான். என்னதான் திரைப்படக் கல்லூரியில் படித்துவிட்டு வந்திருந்தாலும் படப்பிடிப்பில் சற்று பதட்டமாகவே இருந்தது. கமல்ஹாசன் என்னும் உச்ச நட்சத்திரத்தை என்ற பிம்பம் என் தலைக்குள் ஏற்றிக்கொள்ளாமல் ஏற்கனவே Maniratnam த்தால் விவரிக்கப்பட்ட என்னுடைய கதாபாத்திரத்தை எப்படி உள்வாங்க வேண்டும், எப்படி நடிக்க வேண்டும் என்று சொன்னார் கமல். படம் வெளிவந்த பிறகுதான் அந்த கதாபாத்திரத்தின் முக்கியத்துவம் குறித்த புரிதல் எனக்கு ஏற்பட்டது. ஒரு திரைப்படத்தின் புரோட்டாகனிஸ்ட் நடிகருடைய கதாபாத்திர பரிமாண வளர்ச்சியை நம்பகமாக வெளிப்படுத்தி காட்டுவதில் கமல் ஒரு முன்மாதிரி என நினைக்கிறேன். Nayagan படத்தின் சக்திவேல் வேலு நாயக்கராக உருமாற்றம் அடையும் படிநிலைகளை கமல் எப்படி கையாண்டிருக்கிறார் என்பதை அவதானித்து பார்த்திருப்பீர்கள் அல்லவா? சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையை நகர்த்தி செல்கிற மைய கதாபாத்திரத்தை புரோட்டாகனிஸ்ட் என்கிறோம். கோட்பாடு ரீதியாக முதல்ல Nayagan படத்துல Raghuvaran நடிக்கிறதா இருந்தது. Raghuvaran உக்கு இருந்த சில தீய பழக்கங்கள், அதனால அவர் ஒழுங்கா ஷூட்டிங்க்கு வரமாட்டாரு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் அந்த பாத்திரம் Nasser க்கு கொடுக்கப்பட்டது. அதனாலதான் அதற்கு பிற்பாடு உலகநாயகன் கமல்ஹாசன் படங்களில் Raghuvaran நடித்ததே கிடையாது. Nasser இடம் கேட்கப்பட்ட அடுத்த கேள்வி, அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அப்பு கமலின் நடிப்பு யாராலும் பிரதி செய்ய முடியாத ஒன்றாக இருக்கிறது. கிராபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் உதவியின்றி அப்பு எனும் குள்ள மனிதராக மாறிய கமலின் நடிப்பு உயரம் பற்றி கூறுங்கள். பெருமைக்காக சொல்வதல்ல, உண்மையில் அபூர்வ சகோதரர்களை படத்தை போன்று இப்போது ஒரு கதாபாத்திரத்தில் யாராவது நடிக்க முடியுமா என்பது சந்தேகமே. அந்த அளவுக்கு மிகவும் கடினமான ஒரு விஷயமாக அந்த படம் இருந்தது. இன்றைக்கு கிராபிக்ஸ் தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ வளர்ந்திருக்கின்றன. எந்த தொழில்நுட்ப உதவியும் இல்லாமல் வழக்கமாக இருக்கிறபடி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அபூர்வ சகோதரர்கள். கமல், பஞ்சு அருணாச்சலம், கிரேசி மோகன், சிங்கீதம் சீனிவாசராவ் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து செதுக்கியதுதான் அந்த சித்திரம். இந்த படத்துக்கு பல்வேறு அறிவியல் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டன. உதாரணமாக குள்ள அப்பு கதாபாத்திரம் நடந்து செல்லும் இடங்களில் அதற்காக என்றே ஒன்றே முக்கால் அடி பள்ளம் தோண்டப்பட்டது. சில இடங்களில் கால்களை பின்னால் கட்டிக்கொண்டு அதற்கு தோதாக கைகளையும் குறுக்கி நடந்து செல்வார். உடன் நடித்த மாற்றுத்திறனாளிகளுடன் பழகி அவளர் அவர்களது செய்கைகளை கூர்ந்து கவனித்துத்தான் அதை அதை பழகியிருப்பார். அதே போல் ஹேராம், ஆளவந்தன் ஆளவந்தான் உள்ளிட்ட படங்களிலும் கம்ப்யூட்டர் கிராபிக்ஸை பயன்படுத்தாமல் உடலை வருத்தி சிக்ஸ் பேக்கை கொண்டு வந்து அந்த படங்களில் தனது நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். கமல் மிச்சம் வைத்துள்ள கதாபாத்திரம் என்று ஏதேனும் இருப்பதாக நினைக்கிறீர்களா? அவருடைய கதாபாத்திரங்களில் இன்றைய நாளைய நடிகர்கள் நடிப்பு தரவாக கொள்ள முடியும் எனும்போது அவரது நடிப்பு முறையின் தனித்துவம் குறித்து விளக்குங்கள். கமல்ஹாசன் எல்லா கதாபாத்திரங்களையும் நடித்து விட்டார் என்பதை அவரே மறுப்பார் என்று நான் கருதுகிறேன். அவர் இன்னமும் வித்தியாசமாக சிறப்பாக ஏதேனும் செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருப்பாரே தவிர எல்லா கதாபாத்திரங்களையும் நடித்து விட்டதாக நினைக்கிற நடிகர் அவர் அல்ல. அவர் இதுவரை தேர்ந்தெடுத்துக் கொண்ட கதாபாத்திரங்களில் பல உணர்வுகளை அவர் திரும்பவும் செய்திருக்கலாம். அது கூட அந்தந்த கதாபாத்திரங்களில் வெளிப்படுகிற கோபமோ காமமோ அல்லது காதலானே தவிர காதல் தானே தவிர இன்னமும் பல நூறு கதாபாத்திரங்களை செய்வதற்கு திறனுள்ளவர் கமல்ஹாசன். அவரை பொறுத்த மட்டுமல்ல, கோட்பாடு கோட்பாடு ரீதியாகவும் எல்லா கதாபாத்திரங்களையும் நடித்து முடித்து விட்டதாக ஒரு நடிகன் சொல்லவே முடியாது. புரோட்டாகனிஸ்டுக்கு இணையான திரைவழியை ஆன்டாகனிஸ்டுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் கமல்ஹாசன் முன்னோடி என கொள்ளலாமா? Thevar magan மாயனும் அப்படி ஒரு ஆன்டாகனிஸ்ட் என்பது சரியா? கமல்ஹாசன் பல்வேறு இயக்குநர்களின் கையாளுதலில் நடித்திருக்கிறார். தீவிரமான படங்கள், பரீட்சார்த்த படங்கள், நகைச்சுவை படங்கள், வெகுஜன படங்கள் என எல்லாவற்றிலும் நடித்திருக்கிறார். அவற்றில் எல்லாம் ஒரு நடிகன் என்கிற கோணத்திலேயே பங்களிப்பையும் ஆலோசனையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் தான் எழுதுகிற கதைகளில், தயாரிக்கிற படங்களில் அவருக்கு முழு சுதந்திரம் இருக்கிற போது எல்லா கதாபாத்திரங்களையும் தெல்ல தெளிவாக செதுக்குகிற ஒரு சிற்பியாக இருக்கிறார் அவர் என்றே சொல்ல வேண்டும். ஒரு Nayagan யாரை எதிர்க்கிறாரோ அவரை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகிறான். யாரை எதிர்த்து போராடுகிறோம் என்பதில் தான் நம்முடைய வலிமை அடங்கியிருக்கிறது என்று சொல்வார். சோ வில்லன் கதாபாத்திரம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஹீரோ கதாபாத்திரம் வெயிட்டா இருக்கும். தேவர் மகனில் என்னை விட அதிகமான காட்சிகளில் கதாநாயகனாக கமல் வருவார். ரசிகர்களுக்கும் வியாபாரத்துக்கும் அது தேவைப்பட்டது. அப்படி இருக்கும்போது யாரை எதிர்த்து போராடுகிறோம் அல்லது யாரை அழித்தொழிக்க பார்க்கிறோம் என்பதை கதாபாத்திரத்தின் வழி மிகச்சிறிய திரை திரைவெளியில் பிலிம் ஸ்பேஸ் செய்ய வேண்டியதாகி விடுகிறது. அதனால்தான் நான் என் நான் ஏற்ற மாயன் கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து மணித்துளிகளில் சொல்ல வேண்டியது கட்டாயமாகிறது. ஒரு கதாசிரியராக இதை கமல் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். அவரே வசனகர்த்தாவாக இருந்ததால் மாயன் கதாபாத்திரம் பேசுகிற ஒவ்வொரு சொல்லும் தேர்ந்தெடுத்த சொல்லாக இருந்தது. ஊரே மதிக்கிற ஒரு மனிதராக சிவாஜி நடித்திருந்தார். அவரை திட்டி தீர்க்காமல் ஐயோ ஐயோ யோ என்று மூன்றே வார்த்தைகளில் அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்துகிற வசன கட்டமைப்பை அமைத்து தந்தார் கமல். அது மட்டும் இல்லாமல் வில்லனாக நடித்திருந்தார் நடித்திருந்ததால் தான் என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் நாயகனாக நடிப்பதால் செய்ததையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டும் வேண்டியிருக்காது என்பார் கமல். வில்லனா நடிச்சா என்ன வேணாலும் செய்யலாம், கதாநாயகனா நடிச்சா செய்ய வேண்டியதையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு குறப்பட்டிருக்காரு கமல். இந்த கதாபாத்திரத்தின் பரிமாண வளர்ச்சி அல்லது கதை ரீதியான வளர்ச்சி அல்லது மாற்றங்கள் சிதைவுகள் என்ன என்பதை ஒரு கதையை எழுதுபவர் தான் தீர்மானிக்கிறார். அதற்கு பிறகு அதை கையாளுகிற அதன் இயக்குனர். இவர்கள் இருவரும் அந்த கதாபாத்திரத்தை உருவகப்படுத்தி வைத்திருந்தாலும் உயிரோட்டமாக அதை வெளிப்படுத்துவது ஒரு நடிகனின் கடமையாகிறது. இயக்குனரின் எண்ணங்களில் உதயமாகிற ஒரு விஷயத்தை தத்ரூபமாக நடித்து பார்வையாளர்கள் அதை ஏற்றுக்கொள்கிற வகையில் அவனது நடிப்பு இருக்க வேண்டும். அந்த வகையில் கமல் ஏற்றுக்கொண்ட அபூர்வ சகோதரர்கள், விருமாண்டி உள்ளிட்ட அந்த பாத்திரங்களின் பாத்திரங்களை அவர் நன்கு உணர்ந்தே செய்திருக்கிறார். இந்த இரண்டு காரணங்களை சொல்லலாம். அவர் ரசிகத்தன்மையோடு மட்டுமல்லாமல் கற்றுக்கொள்கிறத முறையாக திரைப்படத்தை உள்வாங்கியவர். அதனால்தான் நடிக்கிற கதாபாத்திரம் எப்படி வெளிப்படும் என்பதை மனதில் கொண்டு ஒவ்வொரு காட்சியையும் அவர் அணுகுகிறார். திரைப்படங்களை பற்றிய ஒரு பரந்துபட்ட புரிதல் தான் அதற்கு காரணம் என நினைக்கிறேன். வெறும் நடிப்பு மட்டுமே ஒருவரை சிறந்த நடிகனாக்கி விடாது. எந்த ஊடகத்தில் எப்படி நடித்தால் எப்படி வரும் என்பதை தெரிந்து வைத்திருந்தால்தான் முழுமையாக வெளிக்கொண்டு வர முடியும். இன்னும் குருதி புனல், அன்பே சிவம், அவ்வை சண்முகி, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அதை அடுத்த வீடியோல பார்ப்போம்.